ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம channel namma istam. இது வந்து நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுவோம்னா வந்துட்டு ஒரு 1 வீக், ஒரு 2 வாரமாக வந்துட்டு பாலாடை எடுத்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இதில் வந்துட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்துட்டு வெண்ணெய் எடுத்து நெய் எடுக்கிறக்காண்டி. இது இன்னும் கொஞ்சம் மெல்ட் ஆகணும். இதுக்குள்ளே இன்னும் மெல்ட் ஆகலை, கொஞ்சமாக தான் மெல்ட் ஆகிருக்கு. இன்னும் பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்குது. இதுக்குள்ளே ஆடை ஃப்ரீசரில் வச்சனால கட்டி மாதிரி இருக்குது. இது வந்துட்டு இதானக்கப்புறமா நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்துட்டு நம்மளோட சொந்த மாட்டில் இருந்து பால் வந்து அந்த பால் வந்து காய்ச்சினதுலேருந்து ஆடை எடுத்து பண்ணுறோம். உங்களுக்கு நெய் வந்துட்டு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்கலாம், நெய் வேணும்னு. ஒரிஜினல் பியூர் நெய், எதுவும் கலப்படம் இல்லாத நெய்.